ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அப்புறம் கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. நான் மண்சட்டி இருந்து அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணணுமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜீரகம், கடுகு, வெந்தயம் மூணும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டு கூட கொஞ்சம் கடுகும் எடுத்து போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சு பொடி உள்ளி, தக்காளி, பச்சை மிளகு போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு வசக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு அப்புறம் இந்த வெண்டைக்காவை அதில் தட்டுங்க, ஃபுல்லாக போடுங்க. வெண்டைக்காய் போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி வச்சுட்டு புளி தண்ணியை அரிப்பில் வச்சு அரிச்சு ஊற்றுங்க. ஏன்னா அதில் உள்ள அந்த புளி தோல் தோடெல்லாம் விழும்ல, அதனால அரிச்சு ஊற்றுங்க. ஊற்றிட்டு மூடி வச்சிருங்க. அப்புறம் மிக்ஸி ஜாரில் நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைக்கணும்ல, மிக்ஸி ஜாரை எடுத்துகிட்டு நான் ஆல்ரெடி ஏற்கனவே கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டிருந்தேன். கூட கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு மஞ்சள் பொடி போடுங்க. போட்டுட்டு 2 வெள்ளை பூண்டு போட்டுருங்க. போட்டுட்டு தேவையான அளவுக்கு வத்தல் பொடி போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் பச்சை மிளகு சேர்த்துருக்கோம்ல, அதனால் இதில் தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சம் தேங்காயும் போட்டுக்கோங்க. நிறைய தேங்காய் வைக்க வேண்டாம், நார்மலாக ஓரளவுக்கு தேங்காய் வச்சுட்டு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் நம்ம அடுப்பில் இருக்கிறது அதுக்குள்ளாடி வெந்திருக்கும். அதில் அந்த மசாலையை அரைச்ச மசாலையை தட்டி கொதிக்க வச்சுட்டு அந்த மசாலா வாடை போனதும் அதை இறக்கி வச்சுன்னா சுவையான வெண்டைக்காய் புளிக்கறி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்டில். இதுக்கு ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.